இந்த விமர்சனமே என்னன்னு தெரியாத, படத்தை பத்தி என்னன்னு தெரியாத அறவே காடுங்கெல்லாம் மைக்கை பிடிச்சிட்டு போயிட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப உள்ள வந்து ஒரு 10 பேர் 15 பேர் செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டு, எங்கேயுமே ஒரு தேட்டருக்கு ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, வெளில வரும்போது அப்படியே சேர்ந்து வருது வந்துட்டு ஐயோ மொக்க படம் நல்லா இல்லை, சரியில்லை, அந்த இது சரியில்லை, இது சரியில்லைன்னு கதையா அள்ளி விடுவாங்க. இவங்க எல்லாம் யாருன்னா செட்டப் படுத்தி வச்சிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பேட்டா கொடுத்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேணும்னே இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் கன்ஃபார்மா நடக்குது. சென்னையில எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. வேணும்னே ஷோ முடியும் போதோ இல்ல ஷோவுக்கு புக் பண்ணி அவங்கள உள்ள அனுப்பிச்சிட்டு வரும்பொழுது இந்த சில யூடியூபர்ஸ்ல வச்சு என்ன பண்றாங்கன்னா, வெளில வரும்போது ரிவ்யூ எடுக்கிறோன்ற பேர்ல அந்த படத்தை நாசம் பண்ணிட்டு இவங்களாம் என்ன பண்ணணும், தகுந்த நடவடிக்கை எடுத்து இவங்களெல்லாம் ஒடுக்கணும். பிற மொழி மாநில படங்களை வந்து இங்க தூக்கி பிடிக்கிறது, தமிழ்ல படம் வந்தா அது நல்லா இல்லைன்னு சொல்லுது. அப்புறம் எப்படா தமிழ்நாட்டுல